ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரமோ தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்து வந்து முத்துக்கு மறுபடியும் பிரச்சனை வருது. அந்த சிக்னல் ஃபாலோ பண்ணுறவங்க அதிகாரி மூலியமாக வர காரில் வர ஒரு கிளைண்ட் வந்து ஏதோ ஒரு கேதம் அப்படி சொல்லிட்டு அவங்க டேடி இறந்துட்டாங்க அப்படி சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கட்டும், பரவாயில்லைங்க சார், நான் உங்களை 20 நிமிஷத்தில் உங்களை கொண்டு போய் ரயில்வே ஜங்ஷனில் இறக்கிடுவேன், ட்ரெயினை பிடிச்சிருவீங்க அப்படி சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. போகும்போது நோ என்ட்ரியில் அந்த பக்கம் அடைச்சிருக்கோம், நோ என்ட்ரியில் வேகமாக திருப்பி போயிடுறாங்க. வேகமாக வரட்டே வந்து அந்த அதிகாரி வந்து முத்துட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. சார் இல்லைங்க சார், இந்த மாதிரி அவங்க அப்பா தவறிட்டாங்க, இவங்க வேகமாக ட்ரெயினை பிடிக்க போகணும், அந்த ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் சார் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்ல விட்டு, நீ என்னடா பெரிய ஹீரோவா, எல்லாத்துக்கும் அப்படி உதவி செய்கிறது தான் பெரிய இதாக வச்சுருக்கிறியா நீ அப்படின்னு சொன்னால் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்ல விட்டு, சும்மா சரி கதை போட்டுட்ருக்கியா, இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிகிட்ருக்காத, எதுனாலும் வந்து ஸ்டேஷனில் பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ காரை எடுங்க சார், நீங்கள் காரை எடுத்துகிட்டு வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அதிகாரியை கார் எடுக்க சொல்லிவிட்டு அந்த அதிகாரி வந்து கிளம்பிடுறாரு. இந்த டென்ஷன்லேயே முத்து வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கத்திகிட்டே, இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லைடா, எப்போ பாரு நம்மக்கிட்ட வந்து உரண்டை இழுக்கிறதே வேலையாக வச்சுருக்கான், மொதல் இப்படி தானே பண்ணாப்புல அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுகிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது, எதுக்கு இப்படி கத்திகிட்டே இருக்கிறீங்க, என்னாச்சு, வண்டிக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இந்த மாதிரி அந்த ஆள் ஏன் நீங்கள் ஏன் பேச சும்மாவே இருக்க மாட்டீங்களா, ஏதாவது ஒன்று செஞ்சு இழுத்துகிட்டே வருவீங்களா அப்படின்னு, உதவி செய்கிறது தப்பா, ஏன் நான் உதவி செய்யாமலாம் இருக்க முடியாது, என் கண்ணுக்கு முன்னாடி தப்புன்னு பண்ணால் கண்டிப்பாக நான் தட்டி கேட்பேன், உதவி செய்ய தான் செய்வேன், இது யார் சொன்னாலும் சரி நான் கேட்காமலாம் இருக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு மீனாட்ட கடுக்கடுன்னு விழுந்துடுறாரு. இந்த பக்கம் நம்ம ரோகிணிக்கு வந்து பேய் விரட்டுற வேலை நடக்குது. அப்போது அந்த சாமியார் வந்து சரியான போலி சாமியார் வந்துமே கேட்பார், விஜயாவை பார்த்துட்டு கேட்பார், உன் மூஞ்சியை பார்த்தா தான் மொத்த அகங்காரம், திமிரு, ஒரு கர்வம் அப்படின்ற எல்லாமே உன் மூஞ்சில் தாண்டவம் ஆடுது, உனக்கு தான் பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி விஜயாவை பார்த்து கேட்டமே விஜயா ஷாக்காயிருவா. என்னது எனக்கு பேய் பிடிச்சிருக்கா அப்படி சொன்னமே, இல்லை இல்லை இது வந்து ஒரு சாம்பிள், இப்படியெல்லாம் சொன்னோன்னே பேய் பிடிச்சவங்க உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும், நம்மளை கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கிட்டு திரும்புகிறாரு. ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறா. அப்போ வந்து விஜயா ரோஹிணி வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்துமே அப்போது விஜயா வந்து விளக்கேற்ற சொல்கிறாங்க. விளக்கேற்றிட்டு இவங்க வந்து இவங்க யாராவது தற்காலிகமாக அவங்க சொந்தக்காரங்க யாராவது இறந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இவங்க அப்பா வந்து இறந்துருக்குறாங்க, அவங்க மலேசியாவில் இருந்திருக்காங்க, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பூசாரி வந்து நீ இப்படியெல்லாம் சொன்ன நீ போக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு குச்சி எடுத்து பல்லார் பல்லார் ரோஹிணிக்கு 2 அடி விட்றாரு. அப்போது கத்துறா ரோஹிணி, பார்த்தீங்களா என் பொண்டாட்டியை இப்போ அப்படியே கேட்குறான் மனோஜ் ஐயோ சாமி சாமி என் பொண்டாட்டி அடிக்காத சாமி, தம்பி இப்போ அடிக்கிறது உன் பொண்டாட்டி இல்லை, அந்த இருக்கிற ஆத்மாவை, இப்போ அடிக்கிற அடி எப்படி அலறுதுன்னு மட்டும் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 2 அடி அடிக்கிறாப்புல.